அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, சமீபத்தில் நம்மளோட யூடியூப் ஃபாலோயர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். மனதுக்கு பயிற்சி கொடுப்பது எப்படி? அதாவது மனம் என்பது நம்மளோட எண்ணங்களின் கூட்டுத்தொகையாக, எண்ணங்களை சேகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அந்த மனதை நாம் எவ்வாறு பயிற்சி செய்ய வேண்டும் என்றால், ஒரு செயலை நீங்கள் தொடர்ந்து செய்தீர்கள் என்றால் மனம் அதில் கவனத்தை குவிக்கும். ஓகேங்களா? இப்ப காலையில் எந்திரிக்கிறது ஒரு முக்கியமான வேலைன்னு வைங்க. இரவு படுக்க போகும்போது உங்களை கண்ணை மூடி உங்களுக்குள்ள பேசுங்க. உங்களுக்குள்ள பேசும்போது இது ஆழ்மன பேச்சு என்றும் சொல்லலாம். உங்கள் மனதுடன் நீங்கள் பேசுவதாகவும் வைத்துக் கொள்ளலாம். கண்ணை மூடி அமைதியா உட்கார்ந்துட்டு, நாளை காலை சரியாக 5 மணிக்கு நான் எந்திரிக்க வேண்டும், என் மனம் என்னை எழுப்பிவிடும், என்னை நான் விழிப்படைய செய்வேன் காலை 5 மணிக்கு என்று சொல்லிவிட்டு ஆத்மார்த்தமாக உறங்குங்கள். சரியா 4:55 5க்குள்ள நீங்க எந்திரிச்சு உட்காருவீங்க. அலாரம் வேண்டியது இல்லை, யாரும் எழுப்ப வேண்டியது இல்லை. இதுதாங்க உங்க மனதுக்கு கட்டளை இடுவது. மனதுக்கு கட்டளை இடுவது தான் மனப்பயிற்சின்னு நம்ம கொண்டு வரோம். ஓகேங்களா? அதாவது எல்லாமே செயல்படும். இப்போ இந்த கை இருக்கு, இந்த கை இப்படியே வச்சுக்கலாம். பட் இந்த கையை ஏதாவது நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா இது பேர் பயிற்சி. ஸோ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு மனது இருக்கு. அந்த மனதுக்கு கட்டளை இட்டு வேலை வாங்கணும். ஓகேங்களா? அதாவது அலாவுதீன் பரன் பார்த்துப்போம்ல, அதுல வந்து ஒரு விளக்கு இருக்கும். அந்த விளக்கை உரசனம்னா ஒரு பெரிய ஆவி வந்து நிற்கும். அந்த ஆவி கிட்ட நம்ம என்ன வேலையை சொல்றோமோ அந்த வேலையை செய்யும். ஆனா அந்த ஆவிக்கு வேலையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அந்த ஆவி வேலை செய்யாது. அதுபோல் தான் நம்ம மனதுக்குள்ள மனதும் அப்படிதான். இந்த மனதுக்கு நீங்க அடிக்கடி பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மனது மிக பிரம்மாண்டமாக மிக தெளிவாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆதலால் உங்க மனதுக்கு பயிற்சி கொடுக்கறது சிம்பிள் விஷயம். எதை செய்வதற்கு முன்னாடி உங்க மனதுக்குள்ள ஒரு ஆர்டர் போடுங்க. இதை நான் செய்யறேன், எனக்கு வழி நடத்துங்க, இதை நான் செய்ய போறேன், எனக்கு சரியா செஞ்சு தாங்க அப்படின்னு உங்களுக்குள்ள சொல்லுங்க. இந்த மனதைத்தான் நமது பெரியவர்கள் கடவுள் என்று சொன்னார்கள். கட பிளஸ் உள், கட பிளஸ் உள், உன்னுள் கடந்து செல், அதுதான் கடவுள். உன்னை நீ கடந்து சென்றால் கடவுளை காணலாம். உன் மனதை நீ கடந்து சென்றால் நீ கடவுளை காணலாம். மனதை நீ உணர்ந்து கொண்டால் கடவுளை காணலாம். யார் அந்த கடவுள்? நீ தான் கடவுள். நாம் தான் அந்த கடவுள். நம்மை நாம் உணர்வதுதான் கடவுள் தன்மை. அந்த கடவுள் தன்மையான மனதிற்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதமான செயலையோ கட்டளையோ இட்டு கொண்டிருந்தீர்கள் என்றால், சொல்லிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அது திறன்பட வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
அவ்வாறு திறன்பட வேலை செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே உங்கள் மனது உங்களுக்காக பணிபுரியும். ஒரு சேவகனாக, ஒரு தளபதியாக உங்களுக்கு முன்னாடி போய் உங்களுக்கு தேவையானதை அது கொண்டு வந்து தீரும். அந்த அளவுக்கு சூட்சமம் இதில் இருக்கு. ஸோ மனதுக்கு பயிற்சி என்பது நீங்கள் எதை செய்தாலும் சரி, காலையில் நேரத்தில் எந்திரிக்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது, தியானங்கள் செய்வது, தொடர்ந்து கோயிலுக்கு செல்வது, மந்திரங்களை சொல்வது, அல்லது ஒரு குறிப்பிட்ட பழக்கத்தை அன்னதானம் தொடர்ந்து செய்வேன், நான் வெறும் பாதத்தில் வாரத்தில் ஒரு நாள் நடப்பேன் அப்படிங்கிறது எல்லாமே பயிற்சி. இதை நீங்கள் செஞ்சு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, உங்கள் மனதுக்கு ஆணையிட்டு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் மனதே உங்களை சரிவிகிதமான பாதைக்கு இட்டு செல்லும். அதை நீங்கள் தொடர்ந்து செய்தாலே போதும், வெற்றி அடையும். அந்த மனதை கண்ட்ரோல் பண்றதுக்கும் அந்த மனதை சீரமைக்கிறதுக்காகத்தான் நம்ம பெரியவங்க மந்திரங்கள் என்று உருவாக்கினார்கள். அந்த மந்திரத்தை வைத்து மனதை சீரமைக்க முடியும், மனதை தெளிவுபடுத்த முடியும், மனதை நாம் எது வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதை நோக்கி செலுத்த முடியும், எது நம்மை நோக்கி வர வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதையும் நம்மை நோக்கி வர வைக்க முடியும். அதற்குத்தான் மந்திரம். மந்திரம் என்றால் என்ன? மனம் பிளஸ் திறன். மனதை திறன்படுத்துவதுதான் மந்திரம். அந்த மனம் நம்மளிடம் இருக்கின்றது, அதை திறன்படுத்துறது தான் பயிற்சி. அந்தபடி செஞ்சீங்கன்னாவே போதும், உங்க வாழ்க்கையில எதை நோக்கி செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை நோக்கி நீங்கள் சென்று வெற்றி அடைய முடியும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் அனுப்பி விடுங்க. அந்த கேள்விகளுக்கு நேரம் ஒத்துழைத்தால், குருவர்களின் ஆசீர்வாதம் இருந்தால் நான் உங்களுக்கு பதில்களை அனுப்பிவிடுகின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.